விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடல்னா five seven five D I engine கொண்ட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு அறுபது டு எழுபது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க. ஃப்ரண்ட் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, எழுபது டு எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க. நாலு டயருமே நல்லா ஆவரேஜான கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்கள் டிராக்டரில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் பெயிண்ட் அடிச்சு இல்லைங்க. பம்பரில் மட்டும் தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. டிராக்டரில் டாப்பு கிடையாது, ஊக்கு பெட்டு கிடையாது, எஸ்டாப்டிங் பம்பர் மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட் உங்கள் டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்குங்க, சிங்கிள் கிளச் ஆப்ஷன் தான். இந்த டிராக்டரை ஓன் யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு, நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான டிராக்டருங்க. ஸோ இதை வந்து ஓன் யூஸுக்கு தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கம் நயினார்பாளையத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓனருடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக சேல்ஸ் பண்ணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்து அனைவருக்கும்.